இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம். அந்த சராசரங்களையும் படைத்து வளர்த்து பரிவுபடுத்துகிற சிவபெருமானும் பார்வதியும் உலகத்தை மூன்று முறை சுத்தி வந்தால் உங்களுக்கு மாமரம் என்று சொன்னபோது அரை நொடி கூட தாமதிக்காமல் தான் வைத்திருந்த மயில் வாகனத்திலே ஏறி பூமியை மூன்று முறை சுத்தி வந்தான் முருகன். அதற்குள்ளாக திராவிட உள்ளடி வேலை பார்த்து அம்மையோ அப்பவே நீங்கள் தான் உலகம் என்று மூன்று முறை சுத்தி வந்த அந்த மாமரத்தை தன்னகத்தை தின்று முடித்து தோலை போட்டிருந்தார் விநாயகர். இதை பார்த்து கோபமுற்ற முருகன், நான் என்னுடைய வியர்வை சிந்தி என் மயிலை துன்புறுத்தி ஏறி உலகத்தை மூன்று முறை சுத்தி வந்த போது பொய் சொல்லி அவனுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று அம்மா அப்பா அந்த சராசரம் என்று பார்க்காமல் உழைப்பவனுக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்காவிட்டால் தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் தூக்கி எறிந்துவிட்டு கோமணத்தை கட்டி பழனியிலே நின்ற பழனியாண்டவன் எங்கள் முப்பாட்டன் முருகன். அவன் கற்றுக் கொடுத்தான் கம்யூனிசம் என்றால் என்ன, உழைத்தவனுக்கு ஊதியம் எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தான். அப்ப என்ன நினைக்கிறான்? கடவுளே ஜால்ரா போறவனை பார்த்து ஏமாந்து இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் அதே எல்லா நிறுவனத்திலையும் அதான் போயிட்டு இருக்குது. யாரெல்லாம் ஜால்ரா போடுறானோ அவெல்லாம் அந்த நிறுவனத்துல உயர் பதவியில் இருப்பான். யாரெல்லாம் திமுக அதிமுக ஜால்ரா போட்டு இருக்கிறானோ அவெல்லாம் கூட்டணி கட்சியில் இருப்பான். அவனுக்கு எங்க வேணா மேடை போட்டுக்கலாம், அவன் எங்க வேணா ஒளிப்பெருக்கி வச்சுக்கலாம், அவன் எங்க வேணா பிளக்ஸ் வச்சுக்கலாம், அவன் எங்க மேம்பாலத்திலிருந்து எங்க வேணா ஊர்வலம் நடத்தலாம், அவன் எங்க வேணா கொடி நாட்டலாம். ஆனா பாத்துக்க, காலம் மாறும், களமும் மாறும். என்றைக்கும் மக்கள் இப்படியே இருந்து இருக்க மாட்டார்கள். ஒரு நாள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நல்லதாய் தான் உங்களுக்கு பிறந்த எங்க அண்ணன் சீமான் அவர்கள் புலிக்கொடியோடு களத்தில் நிற்பார். அன்னைக்கு காலமும் மாறும், களமும் மாறும், எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். எதற்கெடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறார்கள் என்று எனக்கு முன்னால் பேசிய அண்ணன்கள் பதிவு செய்தார்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பிற்காக வீதிதோறும் கூட்டம் நடத்தியது naamtamilarkatchi, அதற்கு அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் இன்றைக்கு மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை அமல்படுத்தலாம் என்று தீர்மானம் கொண்டு வந்தே, அறிவிப்பு கொண்டு வந்தே, முதலாளாக ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறார் ஸ்டாலின் என்று சொல்வதை போல இன்றைக்கு காலையில ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். மே ஒன்று தொழிலாளர் தினத்திற்கு அரசு விடுமுறை அறிவித்தவர் ஐயா கலைஞர் என்று ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கிறார்கள். இந்த மே ஒன்று அரசு விடுமுறைக்கு சொந்தமானவர் யார் தெரியுமா? அவரும் அதே கூட்டணியில் தான் இருக்கிறார், ஐயா வைகோ அவர்கள். இந்த விஷயத்தை சொல்லி பாருங்க, வைகோவே இல்லைன்னு சொல்லிடுவார். ஏங்க நாம ஒண்ணு போராடலையே, நான் பேசாம உட்கார்ந்து பேசாம வந்தேன்னு சொல்லிடுவார். அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மார்ச் முப்பதுல இதே மே தினம் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கும் போது அன்றைய பிரதமர் வி பி சிங்கை பார்த்து பாராளுமன்றத்தின் மதிய உணவு இடைவெளியிலே போய் பார்த்து மே ஒன்றுக்கு இந்தியா முழுக்க அரசு விடுமுறை வழங்க வேண்டும் என்று நீங்கள் கொண்டு வரணும் சொல்லி வி பி சிங்கை பார்த்து மனு கொடுத்தவர் வைகோ. உடன் கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருந்தார்கள். அதற்கு பிறகு உணவு இடைவேளைக்கு பிறகு ஐயா வி பி சிங் அவர்கள் மே ஒன்றுக்கு இந்தியா முழுக்க அரசு விடுமுறை என்று கொண்டு வந்தார். அதை தமிழ்நாட்டிலும் பிரபலப்படுத்தினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. ஆனால் அந்த காரியத்தை எல்லாம் நடந்ததை காட்டாம ஐயா கலைஞர் தான் கொண்டு வந்தாருன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. இதற்கு இதை கண்டிச்சு ஐயா வைகோவோ துரை வைகோவோ பேசல, உங்களுக்கு துளி சம்மந்தம் இல்லாத நம்ம பேச வேண்டியதா இருக்குது. ஏன் போதுமையா கோமால இருந்தது, கொஞ்சமாவது எந்திரிச்சு வந்து உங்க வரலாற்றை பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு சொல்லி. எனக்கு முன்னால் பேசி அண்ணன் அத்தனை பேரும் பதிவு சொன்னாங்க. எது தெரியுமா கம்யூனிஸ்ட்? கம்முன்னு இருக்கிறான் பாருங்க, அவன் பேர் தான் கம்யூனிஸ்ட். அவன் எதை பத்தி ஆத்து மணல அள்ளி நிக்கிறான். நொய்யலாறு எங்க அண்ணன் சிவா வந்து கொட்டவி சிவா வந்து தாண்ட ஆடிட்டு போனார் பாருங்க. ஆ நொய்யலாறு சாக்கடை ஆகி போச்சு, அங்க ஸ்டெர்லைட், ஆ குமரன் சிலை இங்க இருக்குது, பெரியார் சிலை. அதை பத்தி அவங்களுக்கு ஏதாவது கவலை இருக்குதா? அவங்களுக்கு கமிஷன் வந்துருச்சா கம்முன்னு உட்காந்துக்குவாங்க, அவ்வளவுதான் அவங்க கம்யூனிஸ்டோட வேலை. ஒரு காலத்துல ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிலைமை இருந்தது. அப்ப யாரு யாரு கூட கூட்டணி இல்ல, சாலைகள் குழியாக இருந்ததா? என்னங்க கம்யூனிஸ்ட் கட்சி போராடவே இல்லை, போராடுங்கன்னு சொல்லுவான். என்னங்க ஒரு இடத்துல பாலம் வேலை நட தொய்வா நடக்குதா, கம்யூனிஸ்ட் கட்சி இறங்கி களத்துல போராடுன்னு சொல்லி ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எந்த பகுதியில எந்த பிரச்சனையானாலும் ஏங்க naamtamilarkatchi ஏங்க களத்துக்கு வரல என்று மக்கள் நம்மை கேள்வி கேட்கிறாங்க. ஏங்க இந்த பாருங்க, இந்த சாலை எவ்வளவு குழியா இருக்கு பாருங்க. எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஜெகநாதன் அண்ணன் அங்க பதாகை வைப்பாரு, இந்த இடத்துல பாலம் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மாற்று சாலை வழியாக செல்லும் சொல்லி பதாகை வச்சு இன்றைக்கு மக்கள் மக்களோட மக்களாக களத்தில் இருக்கிற வேலையை naamtamilarkatchi செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சொந்தங்களே, அன்புக்குரிய உறவுகளே, எத்தனையோ விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும், தெரியப்படுத்தணும். இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் திமுகவோடு கை சேர்ந்து நின்று கொண்டு இந்த திமுக திருப்பூர்ல மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துறாங்க. மாஞ்சோலை படுகொலை பற்றி பேசினோம், கீழ்வெண்மணி படுகொலை பற்றி பேசினோம். இதே நம்முடைய திருப்பூரிலே பெருமாநல்லூரிலே ஒரு பைசா மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று சொல்லி போராடிய விவசாயிகள் மூன்று பேரை அன்றைய கருணாநிதியுடைய அரசு சுட்டு படுகொலை செய்தது, சுட்டு படுகொலை செய்தது. ஆனால் இன்றைக்கு என்னமோ இவர்கள்தான் விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்பதை போல, இவர்கள்தான் தொழிலாளர்களுக்கு, உழைப்பாளர்களுக்கு, பாட்டாளி வர்க்கத்தினருக்கு ஆதரவாக நிற்பதை போல இவர்கள் பித்தலாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமது பத்து கிலோமீட்டர் கூட இந்த பெருமாநல்லூர்ல மின்சார கட்டணத்தை ஒரு பைசா, வெறும் ஒரு பைசா குறைக்கணும்னு சொல்லி போராடின மூன்று பேரை சுட்டு படுகொலை செய்தா. நீ நினைச்சிட்டு இருப்ப இனி நம்ம உதயநிதி இன்பநிதி ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டே இருக்கலாம் சொல்லி ஒரு இளைய தலைமுறை உருவாகிவிட்டது. இன்றைக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்றால் அந்த குழந்தையின் காதில் கூட நாங்கள் கருணாநிதி திருடன், கருணாநிதி திருடன், திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் அயோக்கியன், திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் அயோக்கியன் என்று எங்கள் குழந்தையின் காதில் சொல்லித்தான் அந்த குழந்தையின் வாயிலை நாங்கள் தேனை தொட்டு வைக்கிறோம். ஒரு நாள் உங்கள் வாயில மக்கள் சைனடை வைப்பார்கள்.
இன்றைக்கு பிறக்கிற குழந்தைக்கு நாங்க சொல்றோங்க, புலிக்கொடியில வாங்க, எங்களோட தம்பிமார்கள் பிள்ளைய புலிக்கொடியில வைங்கிறா, காதுல சொல்றான், அந்த வார்த்தைகளை சொல்றான். அப்ப வளரும் போது எவ்வளவு வீரியமா வளருவான். நீ நினைச்சிட்டு இருக்கிற ஆ கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் உதயநிதிக்கு ஆள் சேர்த்தாச்சு. நீங்க கொத்தடிமை முறையை ஒழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? கைதுக்குங்க யாராவது கொத்தடிமை முறையை ஒழிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பாருங்க எவ்வளவு கொத்தடிமை. இந்த பக்கம் கி வீரமணி, அந்த பக்கம் சுபவீரபாண்டிய, இந்த பக்கம் கோவன். அவரு ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம் ஊத்தி குடித்தான்னு சொல்லி அந்த அம்மா இருக்கும்போது பாட்டு பண்ணாரு. இன்னைக்கு ஆட்சி என்ன பண்றா? இளைஞரை மாநாடு முடிந்தவுடன் அவர்கள் இளைப்பாறுவதற்கு வாழை இலையில கூலிங் பீர் வச்சு குடிச்சிட்டு போங்கடான்னு சொல்லி ஒரு திமுக கூட்டம் நடத்துதுன்னா, இப்ப அதை கண்டிச்சிருக்கணும்ல. நீ சரியான ஆண்மகனா இருந்தா சாராய கடையில அவன் தேடி போய் குடிக்கிறது, நான் அந்த குழியில தான் விழுவேங்கிறது வேற. ஒரு ஆளுங்கட்சி நீ கூட்டம் நடத்தி முடிச்சோடனே இளைஞரணி உறவுகளுக்கு சாப்பாடு போடும்போது அதுல கூலிங் பீர் என்னமோ சாமி பட விக்ரம் இட்லியில பீரை ஊத்தி குறைச்சாட்டிக்கிற மாதிரி நீ வந்து வச்சீங்கன்னா அது எவ்வளவு பெரியது? எங்க கட்சியில இருக்க உறவுகளுக்கு தெரியும், நாங்க இளைஞரணி கூட்டம் நடத்தும் போது எங்களுக்கு சோறு போடவே காசு இல்லை. எல்லாம் எங்க சொந்த காசு செலவு பண்ணிட்டு சொந்த ஊர்ல நாங்க சொந்தமா கார்ல பெட்ரோல் போட்டு வந்து போறோம். அதுக்கு ஒருத்தர் நியாயப்படுத்துற மாதிரி வலைவெளியில போடுறாரு. எங்க வெயில் காலம், எங்க ஐயா காமாட்சி நாயுடு எங்க அண்ணன் சாட்டை போட்டிருக்காரு பாருங்க. எங்க வெயில் காலம்ங்க கூலிங்கா பீர் கொடுத்தா என்னங்க தப்பு அப்படின்னு கேட்கிறாரு அவரு. ஏங்க நீங்க கூலிங்கா மோர் குடுங்க, யாரும் தப்புன்னு சொல்ல, கூலிங்கா பீர் கொடுத்துட்டு இந்த போதையின் பாதையில செல்லாதீர்கள் என்று விளம்பரத்தில் நடிச்சா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தானா, பித்தையாட்டம் தானா, எவ்வளவு பெரிய காவாலி பயிலுங்க நீங்க. அதுக்கு எதிராக ஏதாவது ஒரு பத்திரிகை பேசா, எதுக்கு எதிராக ஏதாவது ஒரு பத்திரிகை, ஏதாவது ஒரு செய்தி, ஏதாவது ஏதாவது விமர்சனம் ஏதாவது செஞ்சானா, ஏதாவது தொலைக்காட்சி போட்டானா? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அன்புக்குரிய சொந்தங்களே, எனக்கு முன்னால் பேசுறவங்க அத்தனை பேரும் பதிவு பண்ணிட்டாங்க. திருப்பூர் என்பது தொழிலாளர்களினுடைய வேடந்தாங்கல். எப்படி உலகமெங்கும் இருக்கிற பறவைகள் இதமாக வாழ, குடிநீரை குடிக்க வசதியாக வாழ வேடந்தாங்கலை நோக்கி வருகிறதோ, அதுபோல் தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க இருக்கிறவர்கள் வாழ வழியே இல்லை என்று சொல்கிற போது திருப்பூர் என்கிற ஊருக்கு போனால் பிழைத்துக் கொள்ளலாம் என்கிற சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு திருப்பூர் எப்படி மாறி இருக்கிறது? திருப்பூர் கொலைக்களமாக மாறி இருக்கிறது என்பதை அன்புக்குரிய சொந்தங்கள் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். தினசரி நாளிதழ் வாங்கி பாருங்க, திருப்பூரிலே ஐந்து கொலைகள் நடக்குது தினசரி தினசரி. எங்கள் காவலர்கள் புலம்புறாங்க. நீங்க ரயில் நிலையத்துல வந்து நின்னு பாருங்க, தினமும் பத்து ரயில் வருது. வடக்கு வடக்கு ஊர்ல இருந்து பத்து ரயில் வருது, பீகார்ல இருந்து, ஒரிசால இருந்து, பெங்கால்ல இருந்து வருது, பத்து ரயில் வருது. ஒவ்வொரு ரயிலிருந்து இறங்குறவன் மூட்டை மூட்டையாக போதைப் பொருளை, கஞ்சாவை, இங்கே தமிழ்நாட்டிலே தடை செய்யப்பட்டிருக்கிற பான்பராக்கை எல்லாவற்றையும் கொண்டு வந்து இறக்குறான். நாங்கள் எத்தனை பேர் மேல வழக்கு போடணும்? அவனை வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போனா பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்றாங்க, இல்லைன்னா ஃபைன் போடுறாங்க. திருப்பி அவன் வேற வேற வச்சிருக்கிறான். அதை அவன் கம்பெனியில வேலை செய்யற அத்தனை பேருக்கு அதை கொடுக்கிறான்.
முழுக்க முழுக்க ஒரு கொலை களமாக, ஒரு திருட்டு, ஒரு செல்போன் பேசிட்டு இந்த ஒரு வீதியில் நீங்க நடந்து போயிட முடியுமா பயம் இல்லாம? ஒரு ஒரு பவுன் நகை போட்டுட்டு இந்த வீதியில ஒரு அம்மா நடந்து போயிட முடியுமா? எப்ப எவன் வந்து செல்போனை பிடிக்கிட்டு போவான், எப்ப எவன் வந்து தாலி அறுத்துட்டு போவான்னு தெரியல. இதே திருச்சியில போடுறான், இதே கோவையில போடுறான். ஒரு பெரியவர் நடந்து போயிட்டு இருக்காரு, அவரை பார்த்தாலே தன நூறு ரூபா கூட சம்பாதிக்க முடியாத மாதிரி இருக்கு. ஆனா இந்த புள்ளிங்க மண்டையை வச்சிருக்கிறவன் அவரை மூணு பேர் சேர்ந்து இறுக்கி பிடிச்சு அவர் லுங்கியில் இருக்கிற காசு பத்து ரூபா இருபது ரூபா சில்லறை காசு எல்லாத்தையும் பிடிக்கிட்டு அவரை தூக்கி தள்ளி விட்டுட்டு போறான் ஒரு காட்சி. இப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கி விட்டு எங்க வரை நம்ம பேச முடியும்? இதெல்லாம் இதெல்லாம் பேசி சரி பண்ணக்கூடிய ஒன்றா? பேசி பேசி இதை சரி பண்ண முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, மாற்றி விட்டா சும்மா விளம்பரத்தில் நடிக்கிறா. இன்னும் நீங்கள் இந்த பிஜேபி பூச்சாண்டிக்கு மோடி தமிழ்நாட்டுக்குள்ள கால் வச்சிருவாருங்கிறத பயந்து பயந்து இந்த பூச்சாண்டி வேடம் போட்டு இந்த திருப்பூர் தொகுதி தெற்கு தொகுதி என்பது முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவர்கள் நிறைந்த பகுதி. இந்த இடத்தை என்னமோ நீங்க ஐயா செல்வராஜ் அவர்களுக்கும் திமுகவுக்கும் தான் வாக்கு செலுத்தன இறைவனா வந்து உங்கள் கனவில் சொன்னதை போல இந்த இடத்துல நீங்க வாக்கு செலுத்துறீங்க. உங்க பிள்ளைகள் உங்க வீட்டுல எப்படி வளர்றாங்க பாருங்க. சும்மா மோடி மஸ்தான் வித்தையை காட்டிட்டு இருக்கிறீங்க. பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும். சரி, பிஜேபி வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த திமுகவின் ஆட்சியில உங்க வீட்டுல இருக்கிற பையன், உங்க எதிர் வீட்டுல இருக்கிற பையன், உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற பையன் எந்த சூழலில் எந்த சூழ்நிலையில் வளர்க்கப்படுகிறான்னு யோசிச்சு பாரு. ஒவ்வொரு வீட்டிலும் கஞ்சா, ஒவ்வொரு வீட்டிலும் பான்பராக்கா அப்படின்னு என்ன கரும கூலிப்பு எல்லாத்தையும் வச்சுட்டு உன்னுடைய பிள்ளைகள் வளருது. இதையெல்லாம் வேற இருக்க வேண்டாமா? இதையெல்லாம் மாற்ற வேண்டாமா? இந்த சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சிகளை மாற்றி தொண்டை தண்ணீர் வற்ற கத்தி கொண்டிருக்கிற நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள்னு சொல்லி நாங்க வீதியில் நின்று கத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த தொழிற்சங்கத்துக்கு இன்னொரு பெருமை இருக்குது. நாம் தமிழர் தொழிற்சங்கத்துக்கு பல முதலாளிகள் தேடி வந்து நாம் தமிழர் தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருமை இந்த தொழிற்சங்கத்துக்கு இருக்குது. பல தமிழ் தேசிய முதலாளிகள், உண்மையும் நேர்மையுமா இருக்கிற முதலாளிகள், நாங்க நாம் தமிழர் தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறோங்க. இந்த தொழிற்சங்கமும் பிராடு, அந்த தொழிற்சங்கமும் பிராடு. நீங்க நாம் தமிழர் தொழிற்சங்கம் வாங்க, தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்குமான இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குங்க, அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி பல தமிழ் தேசிய முதலாளிகள் இன்னைக்கு நாம் தமிழர் தொழிற்சங்கத்தில் அணுகிறாங்க. தொழிலாளிகளுக்கு பிரச்சனை என்றால் இரவு பகல் நேரம் பார்க்காம இங்க நாம் தமிழர் தொழிற்சங்க நிர்வாகிகள் ஓடுறாங்க. ஈரோட்ல ஆவின் பிரச்சனை ஓடுறாங்க. இதே சிக்கண்ணா அரசு கல்லூரியில பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஊதிய ஊதியம் ரொம்ப குறைவான ஊதியம், மாசம் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துருக்காங்க சிக்கண்ணா கல்லூரியில. இதே எல்ஆர்ஜி கல்லூரியில அந்த ஆசிரியர்கள் வெளியில பதாகை வச்சுட்டு இருபது நாள் போராடினாங்க. இங்க திருப்பூர்ல இருக்கிற யாருக்காவது அந்த போராட்டம் தெரியுமா?
சிக்கண்ணா கல்லூரியில உங்க நம்ம எல்லா கல்லூரியில போராடினாங்க, யாருக்கும் தெரியல. ஆனால் அவர்களோடு களத்தில் நின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் என்கிற அரசியல் பேரியக்கம். அந்த செய்தி தெரிந்த அடுத்த நாள் அண்ணன் சீமான் அவர்கள் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை சேர்த்து வழங்கணும், அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அடுத்த நாள் அறிக்கை கொடுத்தார். ஆனால் எந்த அரசியல் கட்சி இன்றைக்கு அவருடைய தேவையை பேசியிருக்கு? ஒரு ஆளும் பேசல. ஓட்டு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க. ஆனால் இன்றைக்கு மின்சார கட்டணத்தில் இருந்து தொழில் வரியில் இருந்து எவ்வளவோ உயர்த்தி இருக்கிறார்கள். அன்புக்குரிய சொந்தங்களே, பல முதலாளிகள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தொழில் வரியை முப்பது சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரை இந்த ஸ்டாலினுடைய அரசாங்கம் உயர்த்தி இருக்கிறது. நீங்கள் வரியை மட்டும் வாங்கிக்கிற திருப்பூர் மாநகராட்சி எங்களுக்கு கம்பெனி முன்னால் இருக்கிற குப்பை எடுக்கிறது இல்ல, கம்பெனிகள் இருக்கக்கூடிய தெருவுல மக்கள் வசிக்கக்கூடிய தெருவுல எந்த ஒரு ரோடு சாலை வசதி எதுவுமே செஞ்சது இல்லை, எங்களுக்கான குடிநீர் வசதியை சரியா செஞ்சது இல்லை. மேயர் அவர்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா பணம் இல்லை, கஜானா காலி. ஆனா வரி மட்டும் முப்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வரியை வாங்கிறீங்க. இதனால் பல முதலாளிகளும் பாதிப்புக்குள்ளாக்குறாங்க. அவங்களும் சிரமப்பட்டு மின் கட்டணத்தை உயர்த்தி, தொழில் வரியை உயர்த்தி, எல்லாவற்றையும் உயர்த்தி, இந்த ஜியோ இந்த ஜியோ சிம் இலவசமா கொடுத்தா பாருங்க, எல்லாரும் ஜியோ சிம்முக்கு மாறினா கடைசியில் இன்னைக்கு அவன் வைக்கிறதா விலையா இருக்குது. அதை மாதிரி பூரா இந்திக்காரனை பிடிச்சி வேலைக்கு போட்டு இன்னைக்கு எங்க அண்ணன் சந்திரமோகன் சொன்ன மாதிரி பூரா லோக்கல் கம்பெனியை திறந்துட்டா இன்னைக்கு பெரிய பெரிய முதலாளிகள் இந்த இந்திக்காரர்களை வடக்கர்களை நம்பி நிற்க வேண்டிய நிலைக்கு மாறிட்டாங்க. நம்மவர்களும் சரியான முறையில வேலைக்கு சென்று இந்த திருப்பூரை ஆண்டுக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலவான ஈட்டி தரக்கூடிய அந்த மாவட்டத்தை சிறப்பான சிங்கப்பூருக்கு இணையான ஒரு மாவட்டமாக மாற்றணும். அவ்வளவு வருமானம் இருக்குது. ஆனா ஒரு ரோடு சரியில்லை. ஒருத்தன் கம்யூனிஸ்ட்கார ஊர்வலம் நடத்துறான்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு மூணு கிலோமீட்டர் நம்மளால கிராஸ் பண்ண முடியல. அப்படிப்பட்ட கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறான். அரை மணி நேரம் மழை பெஞ்சா திருப்பூர்ல எந்த ரோட்லயும் யாரும் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு திருப்பூரை உருவாக்கி வச்சிருக்கிறான். சென்னையில பெருவெள்ளம் வந்ததை போல திருப்பூர்ல பெருவெள்ளம் வந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு லட்சம் பேர் செத்து போயிடுவான். சென்னையில இருக்கிற கட்டமைப்பு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நாளை இங்க திருப்பூர்ல ஒரு கட்டமைப்பு இல்ல. அரை மணி நேரம் மழை வந்தா திருப்பூர் முடிஞ்சுது. எந்த ரோட்லயும் யாரும் வண்டி எடுத்துட்டு போக முடியாது. யாரு மழைக்கு எங்க ஒதுங்கி நிக்கிறாங்களோ அங்கே நிற்க வேண்டியதா. உங்க மனசாட்சியில் கை வச்சு சொல்லுங்க, அதான உண்மை. ஒருத்தர் கம்யூனிஸ்ட்கார் ஊர்வலம் நடத்துறான்னு சொல்லி மூணு மணி நேரம் இங்க வர தாமதமாகுது. நாலு மணி கிளம்புனவங்க ஆறரை மணிக்கு தான் வராங்க. எங்க போனாலும் ஒரே சாலை, ஒரு மேம்பாலம் இல்ல, ஒரு வணிக வளாகங்கள் இல்ல, ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல. யார் யாரோ கொண்டு வந்த திட்டத்துக்குள்ள ஐயா கருணாநிதி பேரை மட்டும் வச்சுக்கிறீங்க. தயவு செய்து இந்த மக்களுக்கு சரியான திட்டங்களை முறையாக கொண்டு வாங்க. எனக்கு பின்னால் நிறைய உறவுகள் பேச இருப்பதால் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.